ஆகுது அவங்க வாக்குறுதி கொடுத்து. வாக்குறுதி கொடுத்ததுக்கு அப்புறம் நாங்க வந்து சும்மா நிக்கல. பல முறை போய் கலெக்டரை பார்த்தோம், எம்எல்ஏ பார்த்தோம், மினிஸ்டரை பார்த்தோம், எங்க கோரிக்கையை முன் வச்சோம். ரிலீஸ் பண்றோம்னு சொல்றாங்களே ஒழிய ரிலீஸ் பண்ண மாதிரி எந்த ஒரு செயலும் செய்யல இவங்க. இப்போ வந்து தாசில்தார் வந்து கேட்டா என்ன சொல்றாரு? இல்ல, எனக்கு அந்த அதிகாரம் இல்லைன்றாரு. அப்போ யார் அந்த அதிகாரம் கொண்ட அதிகாரி யாரு? அவங்கள வர சொல்லுங்க. இந்த போராட்டத்துல வந்து வாக்குறுதி கொடுத்துங்க, இல்லைன்னா நீங்களே வந்து கைப்பட எழுதி கொடுங்க, இவ்வளவு நாள்ல நாங்க ரிலீஸ் பண்றோம் இந்த நிலத்தை, இவ்வளவு நாள்ல நீங்க போய் பத்திரப்பதிவு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுங்க. வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா நாங்க அதை நம்பி நாங்க போறோம், வீட்டுக்கு போறோம். இவ்வளவு பேர் குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்கல இருந்து ஆம்பளை பொம்பளை யாருமே பாராம வந்து வெயில்ல நின்று நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றோம். இன்னைக்கு அதிகாரிங்க வந்து வாய் கூசாம நாங்க அரெஸ்ட் பண்றோம்னு சொல்றீங்க. அரெஸ்ட் யாரை சார் பண்றீங்க? உங்களை நம்பி இங்க உங்களுக்கு நாங்க வந்து விவசாயம் பண்ணாதான் உங்களுக்கு. அரசாங்க அதிகாரி யாரும் விவசாயம் பண்ணல. எல்லா அரசாங்க அதிகாரிகள் அப்பா தாத்தாவை எடுத்து பார்த்தா எல்லாம் ஒரு விவசாயி தான் இருப்பான். ஆனா இன்னைக்கு வந்து நாங்க நீங்க கம்பெனி கிட்ட போக கூடாது, நீங்க சிப்காட்டுக்கு எதிராக போராடக்கூடாது, டாடா கம்பெனிக்கு எதிராக போராடக்கூடாது, போராடினா நாங்க அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்றது தான் உங்க சட்டமா சார்? நாங்க மக்களை பூரா அங்க துரத்திட்டு சிப்காட்டை வந்து அமைச்சு தொழில்பேட்டையை அமைச்சிட்டு யாருக்காக சார் நீங்க?
வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. இடையில என்னன்னா, நம்ம வந்து உடனடியாக சொல்ல பண்ணுறதுக்கு இப்போ நமக்கு வந்துட்டு நம்ம சிஇஓ அவங்க எல்லாமே வந்துட்டு இடையில வந்து இந்த பேட்டி கொடுக்குறது இவங்களோட மூத்த அதிகாரிகளை வெள்ள நிவாரண பணிக்கு செய்திருக்கிறவங்க உடனடியாக இதை தொடர்பு கொண்டு எந்தவித தகவலும் தரதா இல்லை. இது சம்மந்தமாக நம்ம வந்துட்டு ஒரு 20 டேஸ், அதாவது இந்த பொங்கல் கழிஞ்சு நம்ம டிஆர்ஓ மேடத்துக்கிட்ட நீங்கள் ஒரு 5 பேர் 10 பேர் வாங்க. அது ஏற்கனவே இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணால் இது என்ன முடிவு எடுக்கிறாங்க, அவங்கக்கிட்ட நம்ம மீட்டிங்கில் ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் உங்கள் கோரிக்கை வச்சுட்டு அன்றைக்கி அவங்க என்ன சொல்கிறாங்க அதை பேஸ் பண்ணி அடுத்த கட்ட நடவடிக்கை. டிஆர்ஓங்கிறது இப்போ அவங்க வந்து தனிப்பட்ட முறையில் அவங்க வந்து முடிவு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்துட்டு அதுக்கு மேலே எந்த பொறுப்பு இருக்காங்க, எந்த அவங்களோட நாலேஜோட தான் அவங்க சொல்ல முடியும். ஸோ அவங்கள கலந்து முடிவெடுக்கிறதுக்கு கண்டிப்பாக அவங்க காலம்
காலம் தாமதத்தாலும் ஏதாவது முடிவு சொல்லுங்க. காலம் தாழ்த்தினே போறீங்க. ஒரு வருஷம் ஆச்சு நீங்களே சொல்லி.
சார். அதாவது நம்ம வந்துட்டு உங்களுடைய பல்வேறு பிரச்சனைகளை அரசோட கவனத்துக்கு எடுத்து சொல்லிட்டோம்.